Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பிரிவு ஆற்றாமை.
குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபது. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர்.
அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர்.
அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர்.
காதல் கணவருடன் பேரின்பப் பெருங்கடலில் திளைத்த பின்னரும் பிரிதற்கு உடன்படுதல், பிரிந்தவர் மீண்டும் வரும் வரை சென்றவிடத்தில் அவருக்கு ஏதும் நிகழ்ந்திடுமோ என்ற கவலையுடனும், பிரிந்த காலத்தில் அகத்தில் உண்டாகும் காமம் புறத்தில் அதனை மிகுதிப்படுத்தும் காரணிகள் போன்றவற்றையும் பொறுத்து கொளல் என்ற துன்பங்களையெல்லாம் கடந்து அதன் பின்னரும் உயிர் வாழும் மகளிர் என ஒருவர் உளரோ? ஒருவரும் இல்லை.